அந்த கணிக்க தெரிஞ்சவங்க தான் சிறந்த ஜோதிடர்கள். விஷயங்களை தெரிஞ்சு மட்டும் வச்சிட்ருக்கவங்க தான் இந்த பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்த கையில் எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு சொல்ல தெரியாது, இந்த நேரத்தில் இது நடந்துருங்க, அந்த நேரத்தில் இது நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தான் கணிக்கவே தெரியாது. அவங்க வந்து சொல்ல முடியாமல் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த கோயிலில் போய் இந்த பூஜை செய்யுங்க, நீங்கள் வந்து ஒரு இடத்துல பிறக்கிறீங்க இல்லையா, அதுதான் கடவுளோட வேலை. இந்த இடத்துல நீங்கள் பிறக்கணும். அந்த இடத்துல நீங்கள் பிறந்த பிறக்கிறப்போ ஒன்பது கிரகங்களும் ஒவ்வொரு நிலைகளில் இருக்கும். அந்த நிலைகளை பார்த்து தான் அந்த இடத்துல கடவுள் உங்களை பிறக்க வைக்கிறார். அப் அந்த இடத்துல பிறக்க வச்சாச்சு அப்படின்னா அவர் செய்கிறது அந்த ஒரு வேலை மட்டும்தான். உங்களோட கர்மாவை பொறுத்து நீங்கள் நிறைய நல்ல கர்மா வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சமாக தான் கர்மா இருக்குது, அது தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல வா கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கும், ஒரு கிரகம் மட்டும் மோசமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலையில் படைச்சிருவார். அந்த ஒரு கிரகத்துடைய தசாபுத்தி காலங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் உங்களை படைப்பார்.